ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு 4 பாட்டில் மல்லி இலை நட்டு வைக்க போகிறோம். வாங்க பார்ப்போம் அந்த மல்லி இலையை எப்படி நட்டு வைக்கலான்ட்டு. நாங்கள் இந்த மல்லி செடியை எதுக்கு நட்டு வைக்கிறோம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் வீட்டில் லவ் பேர்ட்ஸ் இருக்கா, அந்த லவ் பேர்ட்ஸுக்காக தான் நட்டு வைக்கிறோம். அந்த லவ் பேர்ட்ஸ் வந்து மல்லி இலையை சாப்பிட்டா நல்ல எனர்ஜியாகவும் நல்லா வளரும், வேற நிறைய முட்டை போடும்.
இதாங்க செம்மண். நம்ம இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம மண்ணு போட போறோம். ஃபர்ஸ்ட் பார்ட்டை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ செகண்ட் பார்ட், தேர்ட் பார்ட், ஃபோர்த் part, அந்த மூணு பார்ட்டையும் நம்ம இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ண போறோம். என்ன பண்றீங்க? செகண்ட் பார்ட்டை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் டூ பார்ட்ஸ் இருக்குது. என்ன பண்றாங்க? என்ன போட்டாங்க? ஐயா! ஐயா!
லாஸ்டா இருக்கிறது இந்த ஒரே ஒரு பார்ட் மட்டும் தான். இந்த பார்ட்டுக்குள்ளே நீ மண்ணு போட்டா முடிஞ்சது.
ஐயோ.
விழுந்துச்சு விழுந்துச்சு.
1 2 3 4.
4 சிப்பிங்கள் ஒட்டி இருக்குது காய்ஸ் செவுல்ல.
எடுக்கட்டா? எடுக்கட்டா? அம்மா எடுக்கட்டா?
வேணாம்டா, அது இருக்கட்டும்.
ஏன்? அது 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 பாட்டுக்கு போட்டுமா?
ம்.
அங்கேயும் ஒன்று ஒட்டி இருக்குது.
அங்கேயா?
ஃபோர்த்து பார்ட்டா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ 4 பார்ட்டே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் மம்பட்டி எடுத்து கொண்டு வைக்கணும், மறுபடியும் 4 இதையும் கொண்டு வைக்கணும் காய்ஸ். ரொம்ப எளிதான், ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
1 2 3.
ஃபர்ஸ்ட் மம்பட்டி எடுத்து வச்சிடலாம். மம்பட்டி எடுக்கிறது கூட ஈஸி தான். என் தம்பியும் ஹெல்ப் பண்றதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்து எடுத்து வாங்கிக்கா, எடுத்து வைக்க.
ரொம்ப வெயிட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பிலாம் எப்படி தான் தூக்கிட்டு போறாங்க. குட்டி பாட்டை கூட அழகா ஈஸியா தூக்கிட்டு போறான். எல்லாத்தையும் பாட்டையும் கொண்டு உள்ள வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீயே போட்டுங்க.
எல்லா பாட்டையும் அழகா வச்சாச்சு.
சரி, தூக்குறது கொஞ்சம் கஷ்டம்.
எல்லாத்தையும் பாட்டையும் கிறிஸ்மஸ் ட்ரீக்கு முன்னாடியே வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
காட்டு காட்டு.
இந்தாங்க பாருங்க.
நாங்க இந்த விதைய ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு போட போறோம். வாங்க போடலாம்.
நான் ஒன்று ஒன்றா போடுறேனா சைடில்.
ஒரே இடத்துல போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடத்துல ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொத்தமல்லி விதை போட்டோம்ல, அதுல ஒரு விதை வெளியே தெரிஞ்சுன்னா அந்த ஒரு விதையும் அது முளைக்கவே செய்யாது.
நீ கையை காட்டு. சரிதா, எனக்கு ஒரு கையில எடுத்துக்கிறேன். எனக்கு இதா? ம், இல்ல, இதுவும் போதும். போனது இடம் இல்லை. நான் இந்த சைடு உட்காந்துக்கிறேன்.
போடட்டா நானும்?
ம்.
நான் உள்ள போட வரேன். மண்ணுக்குள்ள விதைக்க வைக்க போறேன். கரெக்டா நம்ம கொத்தமல்லி செடிக்கு தண்ணி விடணும். அம்மா, எவ்வளவு போட்டிருக்கோம்னா, அம்மா, எவ்வளவு போட்டிருக்கோமா அவ்வளவு தானா?
ம்.
அவ்வளவு தண்ணி வைக்கணும்.
ம்.
அம்மா, மழை வரப்போது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா லைட்டாக தான் நம்ம அமுக்கி விடணும். ரொம்ப அமுக்கணும்னா விதை உள்ள உள்ள விதை உடஞ்சி போக சான்ஸ் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேல சோவலி. வெளியே வருது. வைக்க வைக்க வெளியே வருதுமா. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டே நம்ம வந்து தண்ணி ஊற்றி முளைக்க வச்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த தப்பு தான் பண்ணிட்டேன். இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தண்ணி போதும். நம்ம இதுக்கு விட்ட தண்ணி விட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி ஊத்துனதுல எல்லா விதையும் இப்படி வெளியே வெளியே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி ஊத்துனனால எல்லாமே ஈஸியாக இருக்கும். விதைய உள்ள போற எல்லாத்தையும் எடுத்து நம்ம இனிதான் உள்ள போடணும். ஃப்ரெண்ட்ஸ், இனி இந்த தொட்டியெல்லாம் சன்லைட் இங்கே தான் எங்களுக்கு நல்லா படும். ஸோ அந்த இடத்துல நாங்க வைக்கிறோம். வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டப்பெல்லாம் தொழிலா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உதப்பி வச்சிருக்கு. அங்க வையா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வச்சாச்சு friends. Bye, see you friends. இனி இந்த செடி வளர்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க. உங்களுக்கு பிளான்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்னா I love பிளான்ட்ஸ்னா கமெண்ட் பண்ணுங்க. Bye, see you. Hi friends, நம்ம இன்னைக்கு <laughs>
ரெடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நாலு.